Hello friends, welcome to Goutheesh Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பழைய முறத்தை புது முறமாக ஆக்க போகிறோம். என்னான்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் பழைய முறம் இருந்துச்சுன்னா நம்ம சூப்பராக மொழுகிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் வெந்தயத்தை நான் வந்து நாலு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதுபோல் பெரிய சைஸ் நியூஸ் பேப்பர் வந்து மூணு எடுத்து ஊற வச்சுருக்கேன். ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் செய்கிறதா முதல் நாள் நைட்டு ஊற வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தயம் நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதே தண்ணி நம்ம ஊற்றி தான் அரைக்க போகிறோம். பேப்பரும் நல்லா ஊறி வந்திருக்கு. இன்றைக்கி நான் நியூஸ் பேப்பரை வச்சு தான் செஞ்சுருக்கேன். ஒருவேளை white colour A four sheet இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முறம் முழுகி காயும் போது நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ இதை அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஊற வச்சு வெந்தயத்தை பாதி சேர்த்துக்கோங்க. இது கூடவே பேப்பரையும் சேர்த்துக்கோங்க. பேப்பரை டேரெக்டாக மிக்சியில் போட்டு அரைப்படாது. அரைக்கும் போது வெந்தயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பேப்பரை போட்டு அரைச்சிக்கோங்க. முறம் ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், பழசாகிட்டு ஓட்டையாயிடுச்சு, இனிமேல் நம்ம கவலைப்பட தேவையில்லை. வீட்டில் உள்ள வெந்தயமும் பேப்பரும் இருந்தால் போதும். நம்ம நல்லா மொழுகி வெயில காய வச்சு எடுக்கும் போது புது முறம் மாதிரியே இருக்கும். இப்போ நான் பேப்பர் சேர்த்துட்டு மறுபடியும் வெந்தயம் சேர்த்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக நீங்களும் பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் பேப்பர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி பேப்பரும் வெந்தயம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இது போல் இருந்தால் தான் நம்ம முறத்தில் மொழுகும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம முறத்தில் மொழுகிக்கலாம். இப்போ அரைச்ச விழுது ஒரு பாத்திரத்தில் எடுத்துருக்கேன். முறம் ஃபுல்லாக மொழுகிக்கோங்க. வெந்தயமும் நம்ம பேப்பரும் சேர்த்தனால கலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு கலர் தேவைப்பட்டால் மஞ்சத்தூள் இருந்தாலும் லைட்டாக கலந்துக்கலாம். வெயில் காலத்தில் முறத்தை முழுகிக்கோங்க. அப்போ தான் காயத்துக்கு நம்மளுக்கு ஒரு நாள் கரெக்டாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நம்ம முறத்தை முழுகி காய வைக்கும் போது பார்த்திங்கன்னா முறத்துக்கு நல்லா லைஃப் கொடுக்கும். நம்மளுக்கு புடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேவைப்பட்டால் இதில் பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிற கஞ்சியோடு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேக் சைடும் இதே போலவே முழுகிக்கலாம். அரைச்ச விழுது எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நம்ம சின்ன கூடை மாதிரி பயன்படுத்திக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சைஸில் கூடை செய்கிறீங்களோ அந்த பாத்திரத்து மேலே ஒரு ஈர துணியை போட்டுக்கோங்க. இந்த விழுதை வந்து அது மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு நாட்களை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. சிம்பிளாக நம்ம வீட்டிலே ஒரு பேப்பர் கூட ரெடி பண்ணிக்கலாம். அந்த கூடை செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஈர பொருட்கள்லாம் அந்த கூடையில் போட்டுறாதீங்க. நம்ம பேப்பர் போட்டுருக்கனால ஊறி போயிடும். ஆனால் காஞ்ச பொருட்களாக சேர்த்துக்கோங்க. ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், கிளிப்ஸு, பூண்டோ வெங்காயமோ நீங்கள் எது வேணாலும் போட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம சுற்றி நல்லா அப்ளை பண்ணியாச்சு. கேப்லாம் இருந்துச்சு நல்லா ஃபில் பண்ணிக்கோங்க.
முறத்தில் ரெண்டு பக்கமும் நான் மொழுகி இருக்கேன். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதை நான் வெயில காய வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்க, நான் முறத்தை வெயில காய வச்சு எடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்களும் காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூங்கில் முறம் பயன்படுத்திக்கோங்க, ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.